பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கஞ்சா வைத்திருந்த வழக்கு மதுரை நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஆஜர். 2 நாள் போலீஸ் காவலுக்கு அனுமதி. காவலர்களை இழிவாக பேசியதான வழக்கில் கைது செய்ய சென்றபோது கஞ்சா வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கரை 2 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க மதுரை மாவட்ட போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து சவுக்கு சங்கரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து சவுக்கு சங்கரை 2 நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி அளித்த நீதிபதி விசாரணை முடிவடைந்தவுடன் புதன்கிழமை 3 மணிக்குள் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் எனவும், சவுக்கு சங்கரை விசாரணையின் போது அவரது வழக்கறிஞர் காலை, மதியம், இரவு என 3 நேரம் சந்திக்க அனுமதி அளிக்க வேண்டும் என காவல்துறைக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து போலீசார் சவுக்கு சங்கரை பலத்த பாதுகாப்புடன் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர்.